ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to our channel. I hope எல்லோரும் ஹாப்பியாக ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானுமே ரொம்ப வந்து நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு மார்னிங் ரொட்டீன் தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பெரிய சாரி, வீடியோ வந்து ரெகுலராக போஸ்ட் பண்ண முடியல. என்ன ரீசன்னு வீடியோட லாஸ்ட்டில் சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணி போல் எழுந்திரிச்சி ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு நேராக கிச்சனுக்குள்ளே வந்தாச்சு. வந்ததுமே எனக்கு ஒரு கிளாஸ் சுடுதண்ணி வந்து வச்சேன். நல்லா வெது வெதுப்பாக வச்சு குடிச்சிட்டேன். இது வந்து வெயிட் லாஸ்க்கு வந்து ஹெல்ப் பண்ணும். நான் வந்து இப்போது பெல்லி ஃபேட் வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்காக ஒர்க் அவுட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி ஜீரா தண்ணி, இந்த மாதிரி சுடுதண்ணி ஏதாவது காலையில் ஒன்று வந்து எடுத்துப்பேன். பொறுமையாக அந்த சுடுதண்ணியை குடிச்சிட்டு அடுப்பில் வந்து பால் காய்ச்ச வச்சுட்டு சைட் பை சைடாக கொஞ்சம் வேலையெல்லாம் இருந்துச்சு, அதான் பார்த்துட்டு இருந்தேன். முன்னாடி நாள் பாத்திரம் எல்லாமே கழுவி வச்சுருந்தேன், நல்லா காஞ்சிருந்தது. அந்தந்த பிளேஸில் இப்போவே எடுத்து வச்சுட்டோன்னா நெக்ஸ்ட்டு சமைக்கிற பாத்திரம் சேரும்போது கழுவி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பால் காய்ச்சினதும் எடுத்து வச்சுட்டு அடுத்து சமையல் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். காலையில் சாப்பாட்டுக்கு பார்த்திங்கன்னா ரவா கிச்சடி தான் பண்ணியிருந்தேன். நான் இது வரைக்கும் உப்புமா வந்து சாப்பிட்ருக்கேன், நான் ரவா கிச்சடி செஞ்சு சாப்பிட்டதே கிடையாது. அன்றைக்கி வந்து கேரட் பீன்ஸ்லாம் போட்டு ரவா கிச்சடி தான் ரெடி பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட் இதுக்கு தேவையான கேரட் பீன்ஸ் எல்லாமே பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கிட்டேன். இது கூடவே நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக பச்சை பட்டாணி இருந்தால் கூட போட்டு செஞ்சுக்கலாம், சூப்பராக இருக்கும். என்னோடய ஹஸ்பண்ட்க்கு உப்புமா சுத்தமாக பிடிக்காது, ஆனால் இந்த ரவா கிச்சடி நல்லா இருக்குன்னு சொல்லி நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. தேவையானதெல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ ரவா கிச்சடி வந்து செஞ்சிடலாம். இதுக்கு வந்து ஒட்டாமல் இருக்கணும்னு நான்ஸ்டிக் பேனில் தான் நான் வந்து செஞ்சுருந்தேன். கடாயில் எண்ணெய் விட்டு ஒரு சின்ன துண்டு பட்டை கிராம்பு போட்டு பொரிஞ்சதும் பொடி பொடியாக நறுக்கின வெங்காயம், அது கூட காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்து ஓரளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அது கூடவே கேரட் பீன்ஸ் இதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். காய் வந்து ஒரு முக்கால்வாசி நல்லா அந்த எண்ணெயிலே வதங்கி வரணும். இப்போ வந்து ஒரு கப் அளவுக்கு நான் ரவா வந்து எடுத்திருக்கேன். இந்த ரவை சேர்த்துட்டு அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு, ஸ்வீட்னஸ்க்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீனி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு கப் ரவைக்கு 3 கப் அளவு தண்ணி வச்சா கரெக்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். அடிக்கடி ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா வந்து வெந்தும் இருக்கும், அதே மாதிரி குழையாமல் சாஃப்டாகவும் கிடைக்கும். அதிகபட்சமாகவே வேகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும். கடைசியாக வந்து கொத்தமல்லி தழை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா கிளறி விட்டு ஆஃப் பண்ணிட்டோன்னா ரவா கிச்சடி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. காலையில் சீக்கிரமாகவே செஞ்சிட்டதால சூடு ஆறிடுச்சுன்னா சாப்பிட நல்லா இருக்காது. அதனால ஹாட் பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுட்டேன். இதுக்கு தொட்டுக்க பார்த்திங்கன்னா சுகர் வச்சும் சாப்பிடலாம். நான் வந்து அன்றைக்கி தேங்காய் சட்னி தான் பண்ணியிருந்தேன். ரெண்டுத்துக்கும் காம்பினேஷன் சூப்பராக இருந்துச்சு. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சண்டே போல் நான் அதவே மறந்துட்டு லஞ்சுக்கு வெஜ் மெனுலாம் ரெடி பண்ணி சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் தான் ஹஸ்பண்ட் வந்து இன்றைக்கி சண்டே எனக்கு லீவ் வேறுன்னு சொல்லி ஞாபகப்படுத்தினாங்க. சரி கொஞ்சம் மதியம் லேட்டாகவே சமைச்சிக்கலான்னு ஒரு ½ kg chicken மட்டும் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அதுக்குள்ளே நான் ஒரு காஃபியும் போட்டு டிவி பார்த்துட்டே வந்து குடித்தாச்சு. ஹஸ்பண்ட் கடைக்கு போயிட்டு திரும்பி வந்ததும் சாப்பாடு வச்சு கொடுத்தேன், சாப்பிட்டாங்க. நான் வந்து உடனே லஞ்ச் செய்கிறதுக்கான வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். லஞ்சுக்கு வந்து கீ ரைஸ் பண்ணலான்னு தான் முன்னாடியே பிளான் பண்ணி தேங்காய் பால் எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். சரி அதை மாற்ற வேணான்னு கீ ரைஸ் பண்ணிவிட்டு சிக்கனில் கிரேவி தான் பண்ணியிருந்தேன். நான் வந்து சீரக சம்பா அரிசியில் தான் கீ ரைஸ் பண்ணியிருந்தேன். ஒரு 2 தடவை நல்லா களைஞ்சி எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றி நல்லா வந்து ஊற வச்சுட்டேன். இப்போது கீ ரைஸ்க்கு வந்து தாளித்து விட்டுடலாம். நான் வந்து தம் போட்டு தான் செஞ்சுருந்தேன். பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு பிரியாணி மசாலா போட்டு நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகா, 2 தக்காளி சும்மா ரஃப்பாக வந்து சாப் பண்ணி போட்டிருந்தேன். தக்காளி குழஞ்சிடக்கூடாது, லைட்டாக வந்து வதக்கி விட்டால் போதும். இல்லைனா கீ ரைஸோட கலர் வந்து மாறிடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே ரொம்ப கம்மியாக தான் போடணும். அதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம புதினா கொத்தமல்லி எல்லாமே சேர்த்து அந்த எண்ணெயிலே நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போது தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தேன். 1 கப் சீரக சம்பா அரிசிக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றணும். நான் வந்து 3 கப் சீரக சம்பா அரிசி எடுத்தேன். 3 கப் அளவுக்கு தேங்காய் பால் ஊற்றிட்டு மிச்சம் 3 கப் வந்து நார்மல் தண்ணியை வந்து சேர்த்துக்கிட்டேன். தேவையான அளவுக்கு உப்பும் இப்போவே வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து அந்த கிளிப் வந்து எப்படியும் மிஸ் ஆயிடுச்சு. தேங்காய் பால் தண்ணியெல்லாம் சேர்த்து நல்லா கொதித்ததும் ஊற வச்ச அரிசி சேர்த்து நல்லா கிளறி விட்டு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். தண்ணியும் அரிசியும் சமமான அளவு வந்ததுக்கப்புறம் நம்ம பழைய தோசைக்கல்ல தம் போட்டு வச்சிடலாம். இதே மெத்தடில் தான் நான் வந்து சிக்கன் பிரியாணி எல்லாமே வந்து செய்வேன். நல்லா வந்து அரிசி குழையாமல் உடையாமல் சூப்பராக வரும். தம் போடுறதுக்கு முன்னாடி மேலே கொஞ்சமாக நெய் விட்டு தம் போட்டுக்கலாம். இது ரெடி ஆகிறதுக்குள்ளே இப்போ சிக்கன் கிரேவி வந்து செஞ்சிடலாம். நான் வந்து எப்போவுமே ஒரே மெத்தடில் தான் சிக்கன் கிரேவி செய்வேன். சரி எப்போவுமே ஒரே மாதிரி செய்கிறோம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாமே தான் இந்த மெத்தடில் வந்து செஞ்சுருந்தேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு க்ளீன் பண்ணி வச்ச சிக்கன், அந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இதை இஞ்சி பூண்டு மஞ்சள் தூள் எல்லாமே சேர்ந்து அந்த கறியில் வந்து நல்லா கோட் ஆகணும். அது மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டு மூடி போட்டு நல்லா வந்து வேக வச்சுக்கணும்.
ஒரு சைடு வந்து கறி வெந்துட்டு இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம கிரேவிக்கு தாளித்து விட்டுடலாம். கடாயில் எண்ணெய் விட்டு சோம்பு போட்டு பொரிஞ்சதும் 2 பெரிய வெங்காயம் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கிரேவி பண்ணும்போது இந்த மாதிரி வெங்காயம்லாம் அரைச்சி சேர்த்துக்கிட்டோன்னா கிரேவி வந்து நல்லா ஸ்மூத்தாக வந்து கிடைக்கும். வெங்காயத்து கூடவே கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போது ஒரு 3 தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதுவுமே சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா குழஞ்சி வந்ததுக்கப்புறம் மசாலாஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். அப்பப்போ இந்த கறியை வந்து நல்லா வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். தண்ணி வந்து ஒரு முக்கால்வாசி அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் அடுப்புலேருந்து ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். இந்த சைட் பார்த்திங்கன்னா தக்காளியும் வதங்கிருச்சு. ரொம்ப மினிமலான மசாலா தான் யூஸ் பண்ணணும். மஞ்சள் தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா இது எல்லாமே சேர்த்து ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுட்டு இதுக்கு மெயின் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேஸ்ட்டு தான். ஒரு கையளவுக்கு கொத்தமல்லி எடுத்து தண்ணி ஊற்றி நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கிட்டேன். அதையுமே இந்த மசாலா கூட சேர்த்து நல்லா வதங்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து கறி ஆட் பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா வதக்கி விட்டது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம வேக வச்ச கறியை அந்த தண்ணியோடவே சேர்த்துக்கணும். அப்போ தான் கிரேவி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வந்து கிளறி விட்டுட்டு கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அதிலே வந்து உப்பு பார்த்து சேர்த்துக்கணும். ஏன்னா கறி வதக்கும் போதும் வந்து உப்பு போட்டிருக்கோம். ஓரளவுக்கு உப்பு போட்டு நல்லா வந்து மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் சிம்லேயே வச்சு கொதிக்க வச்சு எடுத்தோம்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கட்டியாக சூப்பராக வந்து ரெடி ஆகிருக்கும். கடைசியாக வந்து கருப்பில் மட்டும் தூவுங்க, கொத்தமல்லி தூவ வேணாம். நான் லாஸ்ட்டாக ஒரு 3 க்யூப் பட்டர் மட்டும் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு வேணும்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த சைட் கீ ரைஸும் நல்லா சூப்பராக ரெடி ஆயிருச்சு. கடைசியாக வந்து நெய்யில் முந்திரி மட்டும் தாளித்து ஊற்றி கிளறி விட்டோம்னா கீ ரைஸும் சூப்பராக ரெடி ஆயிரும். நல்லா அடி பிடிக்காமல் உதிரி உதிரியாக வந்து இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து இந்த கீ ரைஸும் இந்த சிக்கன் கிரேவியும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். என்னடா திடீர்னு எங்கேயோ கிளம்பிட்டுருக்கேன்னு பார்க்குறீங்களா? இது வந்து டக்குன்னு வந்து எடுத்த ஒரு முடிவு தான். அண்ணி ஊரில் வந்து வேலை இருந்துச்சு ஹஸ்பண்டுக்கு. அவங்க மட்டும்தான் கிளம்புற மாதிரி இருந்தது. ஆனால் வர்றதுக்கு 1 வீக் ஆகும்னு சொன்னப்போ தனியாக வந்து என்னால் மேனேஜ் பண்ண முடியாதுன்னு நானும் வந்து பேக் பண்ணிவிட்டு கிளம்பிட்டேன். இந்த 2 ட்ரெஸ் பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக வந்து வாங்கியிருந்தேன். அது கொஞ்சம் ஸ்டிச் பண்ண வேண்டியிருந்தது. அண்ணி வந்து மிஷின் வச்சுருக்காங்க, போனால் வந்து ஸ்டிச் பண்ணிடலான்னு அதையுமே எடுத்து வச்சுக்கிட்டேன்.
இப்போ லாஸ்ட்டு 1 வீக்காக சரியாக வீடியோ போடாததுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் எடிட் பண்ணுறதுக்கு இன்ஷாட் ஆப் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். லாஸ்ட்டு ஒரு 2 வீக்ஸாகவே அது வந்து நல்லா ஒர்க் ஆகிறதே கிடையாது. கொஞ்சம் வந்து ஹேங் ஆகிட்டே இருந்துச்சு. இந்த வீடியோவுமே 1 வீக்கு முன்னாடி எடுத்து வச்சு மறுநாளே பாதி அளவுக்கு எடிட் பண்ணி வச்சுட்டேன். ஆப் வந்து ப்ராப்ளமாக இருக்கிறதால அன்இன்ஸ்டால் பண்ணி ரீஇன்ஸ்டால் பண்ணலான்னு பண்ணும்போது பாதி எடிட் பண்ணி வச்ச வீடியோவும் போயிடுச்சு. ஸ்டார்டிங்லேருந்து இந்த ஆப்லேயே எடிட் பண்ணி பழகிட்டதால் புதுசாக வந்து ஏதாவது அப்ளிகேஷன் ஏற்றி எடிட் பண்ணி பார்த்தாலும் அவ்வளோவா வந்து செட் ஆகவே மாட்டேங்குது. நானும் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். இதுக்கு மேலே வந்து இது சரியாகும்னு வெயிட் பண்ண முடியாது. அதனால வேறு ஒரு அப்ளிகேஷன் தான் ஏற்றி எடிட் பண்ணி போடணும். இதுதான் வந்து ரீசன். அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.